ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 13, 13, shloka number 23, त्रयोविंशतिः श्लोकः. ஸ்லோகம் படிக்கலாம். ய ஏவம் வேத்தி புருஷம் பிரகிருதிம் ச குணைः சஹ சர்வதா வர்த்தமானோபி ந ச பூயோபிஜாயதே. பதச்சேதம் ஒன்றே ஒன்று இருக்குது. பூயோபி ஜாயத்தே, பூயக ப்ளஸ் அபி ப்ளஸ் ஜாயத்தே, அபிஜாயத்தேன்னு கூட போட்டுக்கலாம். இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். புருஷம் ஆன்மாவையும், குணைஸ் சக குணங்களுடன் கூடிய, பிரகிருதிம் ச இயற்கையையும், யக எவனொருவன், ஏவம் இவ்வாறு, வேத்தி அறிகிறானோ, சக அவன், சர்வதா எவ்வாறு, வர்த்தமானக அபி வாழ்ந்தாலும், பூயக மீண்டும், ந அபி ஜாயத்தே பிறப்பதில்லை. இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். ஆன்மாவையும் குணங்களுடன் கூடிய இயற்கையையும் எவன் ஒருவன் இவ்வாறு அறிகிறானோ அவன் எவ்வாறு வாழ்ந்தாலும் மீண்டும் பிறப்பதில்லை. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய அர்த்தங்களுடைய உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.